பணியாரம் தான். ஆனால் இது பேர் ஏன் புக்கானா, எங்கள் பாட்டி எங்களுக்கு குழந்தையில வந்து புக்கா புக்கா சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. மீன் நிறைய இருக்கு. மீன் இங்கெல்லாம் பாரு, உபுட்டுன்னு சொல்லுவாங்க, மலத்துக்கோ கோழி சொல்லுவாங்க சென்னையில்.
என்னது உபுட்டா? போலி.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
பேக்ரவுண்ட்லாம் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருக்கும். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா ஒசூரில் இருக்கோம். எங்கள் அம்மாவோட அம்மா ஊர், எங்கள் அம்மாவோட நேட்டிவ் இதுதான். இங்கே நாங்கள் எதுக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். இன்றைக்கி நாங்கள் வெளியே போகிறோம். அது எங்கன்னா ஒகேனக்கல். அந்த விளாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகலாமா?
போமா,
ஃபஸ்ட் நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். டாம் வந்து
நான் ஃபஸ்ட் டைம் போகிறத. வாங்க, எப்படி இருக்குது? நான் போகாதுன்னா நிறைய நிறைய பேர் பார்ப்பீங்க, நானும் பார்க்கலாம். வாங்க போகலாமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
போகிற வழியில் இந்த மரத்தை பார்த்தோம். எனக்கு இதை பற்றி சொல்லியே ஆகணும். நான் இது சின்ன வயசுலேருந்தே இருக்குது, என்னோட சின்ன வயசுலேருந்தே இருக்கேன் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தேன். இல்லை, இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இருக்குது, எங்கள் அம்மாவோட தாத்தா காலத்துலேருந்தே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வயசுக்கு மேலேயே இந்த மரத்துக்கு இருக்கும். இது சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னோம். இங்கேருந்து வியூலாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எங்கள் ஊர் தான் இது. அந்த கோபுரம் மேலே பாருங்களேன், அந்த மேகக்கூட்டம்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த கிளைமேட்டில் தான் நாங்கள் கிளம்பி போனோமே. என்ன பண்ணுறது, பஸ்ஸு கிடைக்குமா கிடைக்காதான்னு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி போனோம். ரொம்ப நேரம் கழித்து பஸ் வந்ததுங்க. பஸ் ஏறி நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பாருங்களேன், சுற்றி மலை தான். இது சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். டாம்க்கு இது புதுசு. இப்போ போகிற ரோடெலாம் எப்படி இருக்கும்னா, நம்ம ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா மலை மேலே போயிட்டுருக்கோம் இல்லையா, அவங்க ஃபாஸ்ட்டாக கூட்டிகிட்டு போவாங்க, சில இடத்துல ஸ்லோவாக கூட்டிகிட்டு போவாங்க. இருந்தாலும் செம்மையாக இருக்கும். நம்ம எந்த தீம் பார்க்கும் போக வேணாம், இங்கே வந்து பஸ்ஸில் போனாலே போதும். பைக்கில் போனால் எதுவும் தெரியாது, பஸ்ஸில் போனால் அந்த மேலே தூக்கி போடுறது, சுயின்னு போகிறது, அந்த மாதிரி ஃபீல்லாம் இருக்கும். இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா, இந்த மாதிரிலாம் இருந்தது, நாங்கள் இவ்வளோ என்ஜாய் பண்ணோம். ஆனால் என்ன, ஒரு பக்கம் வாமிட் வர மாதிரி இருந்தது, ஒரு பக்கம் தலை சுற்றுற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டுன்னு போனோம். பாருங்கள் இங்கேருந்து எவ்வளோ ஹைட்டுன்னு, செம்ம ஹைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இங்கே பாருங்களேன், இந்த ட்ராவலிங் டைமில் நான் தான் ஃபஸ்ட்டு தூங்குவேன்னு பார்த்தா Jerry கேரில் நல்லா தூங்கிட்டா. சரி ஓகே, குழந்தை நல்லா தூங்கட்டும் அப்படின்னு விட்டா அவள் எழுந்ததுக்கப்புறம் ஒரு குறும்பு ஒன்று பண்ணுவா பாருங்க. நீங்களே அந்த வீடியோ பாருங்களேன் எப்படி பண்ணான்ட்டு. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறேன்னே தெரிலல.
ஒகேனக்கல்
ஒகேனக்கல் அம்மா தூக்கம் எழுதியா?
மலையை வளைச்சி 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 கூட்டிகிட்டு போகிறாங்க. சாப்பிட்ற
புக்கா அது வடை இதுதான் புக்காவாம்.
இது என்ன? இது ஏன் இது பணியாரம் தான், ஆனால் இது பேர் ஏன் புக்கானா, எங்கள் பாட்டி எங்களுக்கு குழந்தையில வந்து புக்கா புக்கா சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ விற்றாங்க, அதனால் எங்கள் பாட்டி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் பாட்டி இதை முக்காடு போட்டு உட்காந்துருக்காங்க. ஆகுதா? புக்கா சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லு. நல்லா இருக்கா? சட்னி தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும் உண்மையே.
இந்த டேர்ன் பாருங்களேன், மலை மேலே இந்த டேர்ன் சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த டேர்ன் பேருக்கு ஏர்பின் பெண்டு அப்படின்ட்டு அங்கே போர்ட்லேயே போட்டிருந்தது. இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பெண்டுக்கு மேலே இருந்தது. நாங்கள் மலையிலேருந்து கீழே இறங்குற மாதிரி செம்மையாக இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் பயம். டாம் கொஞ்சம் பயந்தாங்க, எங்கன்னா விழுந்துட போகிறோம் அப்படி இப்படின்னு நான் சொன்னேன். எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு. நாங்கள் ஒகேனக்கல் வந்துட்டோம்.
வெளியே வந்து வந்தாச்சு. பக்கம் வெயிலும் அடிக்குதுங்க. ஆனால் ஒரு பக்கம் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாகுதுன்னு சொல்கிறாங்க.
தண்ணி கம்மியாக இருக்குது. சரி வாங்க, ஆழம் இருக்க பக்கமாக போய் குளிக்கலாம்.
சரி வாங்க போவோம்.
முய்யா நல்லா தான் இருக்கும். அங்க பாரு, இரு எடுக்கிட்ட வீடியோ எடுக்கிறாங்க.
வா ஜோதி போலாம் வா. ஜோதிங்க லைட்டிங்கே இல்லை ஜோதிங்க உனக்கு.
அனில் அனில் இன்னும் சிவப்பு கலர்ல இருக்குது அனில். ஏ பிரைட்னஸ் இல்லைன்னா அப்படிதான் இருக்கும்.
அது அங்க ஒரு
பிரைட்
ஆட்சி போறவங்க
வந்து
அப்படியே உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தா சரியான வியூ பாயிண்ட்டுங்க. எப்போ குளிக்கணும்னு சொல்லிட்டு ஜெரி ரொம்ப வெயிட் பண்ணிட்டேன். நானும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உள்ளே போக போக பார்க்கும்போது அப்படியே அந்த மீன் வறுவல், அப்புறம் வந்து நம்மளுக்கு போகிற ட்ரெஸ்ஸு எல்லாமே, காஸ்டியூம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சரி எப்போ தான் குளிப்போம்னு சொல்லிட்டு வியூ பாயிண்ட் தேடிட்டே உள்ளே போயிட்டே இருக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததே டைம் லேட்டுங்க. அந்த ஜெரி பொண்ணு வந்து அந்த தண்ணிக்கு மீனை பார்த்த உடனே வா மீனை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் கொஞ்சம் லேட் பண்ணிட்டா. நானும் சரி பார்க்கணும்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ குட்டி குட்டி மீனுங்க அழகாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க மீனுங்களா.
தண்ணி கம்மியா இருக்கிறதுனால மீனா இருக்குது.
மீன் நிறைய இருக்கு. மீன் இங்கெல்லாம் பாரு,
இங்க பாரு, எங்க பாரு மீன் பாரு.
இறங்கி ஒரு புடி புடிச்சிடலாம் போல மீனை.
ஜோதி ஒரு பா துணியை சால் போட்டு பிடிச்சிடலாமா ஜோதி?
மாட்டிடும்.
ஆ நிறைய மாட்டிக்கும், பிடிச்சிட்டு போயிடலாம் வீட்டுக்கு. மீன் பாருமா, எவ்வளவு மீன் இருக்கு.
அம்மா இது மீன் பிடிச்சவங்க கையில
இங்க பாரு குளிக்கிறாங்க பாரு லேடிஸ் எல்லாம்.
ஒரு வழியாக வந்து குளிச்சாச்சு. நான் குளிக்கிறது வீடியோ எடுக்க முடியல.
குளிச்சிட்டோம்.
காரணம் என்னன்னா ஐஃபோன் வந்து நனைஞ்சிரும்ட்டு ஒரு காரணம்.
ஆமா
ஒரு பக்கம்
செம்மாட்டம் கிளைமேட் செம்மையா இருக்கு. இங்க சுத்தி பாருங்க, நாங்க காட்டுறோம் பேக்ரவுண்ட்லாம்.
இங்க பாருங்க,
இங்க வந்து நிறைய குரங்கு குட்டி இருக்கு, பாசி இருக்கு. வலிக்கு வலிக்கு எல்லாரும் விழுந்துட்டே இருந்தாங்க.
ஒருத்தர் ஊந்தாருங்க மடாருன்னு.
பட்டாரு ரெண்டு வாட்டி ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்காரு லைட்டா.
இங்கதான் ஃபுல்லாக ஸ்டாச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ட்ரிங்க்ஸ் பண்ணால் வந்து மோஸ்ட்லி தண்ணியில் குளிக்கவே கூடாது.
இங்க சுத்தி இருக்கிறது எல்லாமே நாகப்பழம் மரம், குரங்குங்களுக்கு பிடிச்ச மரம்.
இங்க பாருங்க.
நம்மளாம் நாளாக தான் சாப்பிடுவோம்.
ம்
சூப்பராக இருக்கு இந்த இடமே. நான் எங்களை இங்கே தான் கூட்டிகிட்டு வர ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். மேரேஜ்க்கு அப்புறம் அது நிறைவேறிச்சு. நானே, எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, என் தங்கச்சி, அப்புறம் இவங்க, நாங்கள் அஞ்சு பேர் வந்தோம். செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
நாய்ஸ் கேட்கணும் நீங்கள் எங்களுக்கு அப்படியே அந்த தனி சத்தம் நிஜத்துக்கு.
தண்ணி சத்தம் அப்படி அருவி மாதிரி கேட்குது. நாங்கள் சுற்றி மான் சி நாங்கள் சுற்றி வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்க.
அங்கே பாருங்க, அங்கே வந்து ஒருத்தர் மசாஜ் பண்ணுறாங்க, குளிச்சுட்டு வந்து மசாஜ் பண்ணுற மாரி இதெல்லாமே.
அது வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க ஆயில் மசாஜ்.
அப்படியா? அது ஒன்று. இங்கே பாருங்க, சுற்றி தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்க, சும்மாவே நல்லா இருக்கும்.
அப்படியே இன்னும் நிறைய இடம் இருக்கு. அங்கெல்லாம் போகிறதுக்கு எங்களை கூட்டிகிட்டு போக ஆள் இல்லை.
அவங்க அங்கே பாருங்க, ஒரு சோப் போட்டுலாம் குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வியூ தான், செம்ம பிளேஸ் வியூ.
செம்மையா இருக்கு. கீழே தண்ணி சத்தம், மீன்லாம் பெருசு பெருசா ஓடிட்டு இருந்தது.
ம்
இந்த தண்ணி கொஞ்சம் அழுக்கா இருந்தது. நாங்க கொஞ்சம் தள்ளி போய் குளிச்சோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. போதும்.
அழகா இருக்குல்ல?
ம்
அது என்ன பண்ணாருக்கோ அது பாட்டுக்கு போகுது. அது
ஆஹா,
நாங்க இப்ப வந்து இந்த ஆத்துலயே பிடிச்ச காவேரி ஆறுன்னு சொல்லுவாங்க. அங்க வாங்கின ஃபிஷ் ஃப்ரை தான் சாப்பிட்றோம்.
எப்படி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க மீன். அப்படியே மொருலா, அப்படியே மொருலா இருக்கு.
செம்ம டேஸ்ட்,
அப்படியே சொல்றேன், இங்கேயே அந்த மீன் பிடிச்ச மீன்ன்றாங்க. நான் யோசிச்சுட்டே இருக்கேன், என்னடா அது இந்த மீன் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படின்னு கேட்டால் இங்கேயே பிடிச்சோன்றாங்க மீனை.
ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஆச்சரியமா இருக்குதுங்க. அந்த சீரியஸாகவே நல்லா இருக்கு மீன் எல்லாமே. ஆனால் என்னை விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஒண்டியா உட்காந்து.
வா நீ வா.
பின்னாடி அம்மா இறங்க பாருங்க.
ஆ பூலி நாங்க சாப்பிட மாட்டோம்.
உங்களுக்கு டீ வீடியோல காட்டுங்க.
ஏய், இங்க பாருங்களா,
எங்க அம்மா பூ உபுட்டுன்னு சொல்லுவாங்க. மனத்துக்கும் மனத்துக்கும்
என்னது உபுட்டா கோழி
கோழி
போலி சொல்லுவாங்க சென்னையில.
இங்க
உபுட்டு
உபுட்டு.
நாங்க சாப்பிட மாட்டோம், அம்மா சொல்லுவாங்க. எங்க அம்மா நிக்கிறாங்க பின்னாடி.
ஓகே, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கல
சலா இருக்கா மீன்?
மம்மி? நல்லா
ஜோதி ஆசை பாட்டு வீடியோ
என்னங்க
இதோ இவங்க எங்க பாட்டி, இவங்க தான் எங்க பாட்டி. திக்லியா யாருக்கும் புரியாது.
சொல்லிந்தா.
ஒப்படே ஒப்படே
மேல
நல்லா இருக்கா மகேஷ் மீன்?
எப்படி இருக்கு மீன்?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இது வந்து நாங்க இது வரைக்கும் கடல் மீன் தான் நிறைய சாப்பிட்ருக்கோம். நான் ஆத்து மீன் ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேன். ஆனா எனக்கு அப்ப பிடிக்கல. இப்போ ரீசெண்டாக சாப்பிட்ற செம்ம டேஸ்ட். நீ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றியா?
செம்மையா இருக்கு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஐஸுங்க. அடுத்த ரவுண்டு
சேமியா ஐஸ் இது. அது வந்து பாதாம் ஐஸ்.
சேமி ஐஸ் யார் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. செம்மையா இருக்கும் சேமி ஐஸ்லாம். அந்த
அதான் ஒரு பெட்டியை திறந்து உள்ள இருந்து இப்படி எடுத்து கொடுப்பாங்களே, அந்த ஐஸ் தான் வாங்கணும். செம்ம டேஸ்ட்.
பாருங்க, பேசுங்க
என் தங்கச்சி பெரியம்மா பொண்ணு.
உங்க தங்கச்சி. ஐஸ் நல்லா இருக்குதா? சரி, அடுத்தது எங்க
அப்படியே இருந்தா அது சாப்பிட்டுட்டு பஸ் ஏறணும். பேக் ஒழுங்கா கட்டிட்டு
ஃபைவ் தேர்ட்டி பஸ். இங்கே வந்து டைமிங் பஸ்ஸுங்க இங்கே ஃபுல்லாகவே. எல்லாம் நம்ம வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு போனால் தான் உண்டு.
குழம்பு குட்டி காட்டு.
எங்க குரங்குட்டி பார்க்குறீங்களா?
வா தம்பி.
எப்படி இருக்கீங்க?
எங்கே ஓடுறீங்க? ஏய் இவங்க ஓடுறான்ப்பா.
கையில இருந்து புடிங்கிட்டு ஓடி போயிடுவான்.
இப்போ அடுத்தது வந்து Jerry வந்து ஒரு கேம் ஆசைப்பட்டுருக்காங்க. என்ன கேம்னா கேம் பேர் தெரில, ஆனால் என்ன கேம்னா இருங்க அந்த கேம் காட்டுறேங்க.
கேம் பேர் தெரியல, மேலே போயிட்டு போயிட்டு வந்தேன்.
இல்லை இல்லை நீங்கள் காமிச்சா சர்ப்ரைஸாக இருக்காது. Jerry வந்து விளையாடும் போது பாருங்க அந்த கேம் என்ன கேமுன்ட்டு, எப்படி வந்து Jerry ரியாக்ஷன் எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
விளையாடும் போது போலாமா?
மாமா
போலாம்.
Jerry வந்து உள்ள என்ட்ரா என்ட்ராவரா. Jerry போ, உள்ள போ.
எங்க இருக்கு?
இது உள்ள தான் போகணும். நீ எது உள்ள? இது இல்லையா ப்ரோ? இது இல்லையா? இது இல்லையா? போ போ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, அப்படி போ. இப்போ வந்து இரு இரு இப்போ வந்து Jerry உள்ள கேம் உள்ள போயிட்டாங்க. என்ன கேம் வந்து என்ன நினைக்கிறீங்க எல்லாருமே? Jerry வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கா. என்ன கேமுன்ட்டு கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். இருங்க, இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேமுன்னு சொல்லிட்டு எல்லாமே கமெண்ட் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெடி ஆகிட்டாங்க, வாங்க. இப்போ அப்படியே பாருங்க Jerry ரியாக்ஷன் என்ன அப்படின்ட்டு. இங்கே பாருங்க Jerry ரியாக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு Jerry. Jerry அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. சரி ஓகே, எப்படி போறான்னு உள்ள போய் பார்ப்போம் வாங்க. ரியாக்ஷன் மட்டும். Ready start.
பொறுமையா தானே வரும்.
எப்படி இருக்கு? ரொம்ப ஹைட்டா போன்னு தெரியலங்க.
பொறுமையாவே பண்ணுங்கண்ணா. ஐயோ இவ்வளவு ஹைட்டா?
ஜோதி கண்ணு தந்து பாரா, எங்க என்ன பாரா. கத்தாத முதல்ல
போதும், நான் இறங்கிறேன்.
போதுமா?
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
இன்னும் கொஞ்சம்
இவர் தூக்கி தூக்கி போடுறாரு என்ன.
எப்படி இருந்துச்சு ஜோதி?
செம்ம பயங்கரமா இருந்தது. ஆனா ஜாலியாவும் இருந்தது. போதும் போதும்னு சொல்றேன். அப்புறம் நாற்பத்தஞ்சு கவுண்ட் முடிஞ்சிச்சு. ஆனா போயிட்டேன். நாற்பத்தஞ்சு கவுண்ட் நூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. சரி கம்மியா இருக்க மாதிரி தெரிஞ்சது, சரி போயிட்டு வந்துடலாம். இவங்களும் இன்னொரு ரவுண்ட் அனுப்பலான்னு பார்த்தோம். அதுக்குள்ள பஸ் டைம் ஆயிடுச்சு.
பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே, என்ஜாய் பண்ணியா?
செம்மையா கத்தினேன். ஊரே எங்களை தான் பார்த்தது. என்னால அந்த கடைக்கு இன்னும் டிஆர்பி தான் ஏறிச்சு, நிறைய கஸ்டமர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
குரங்கு பாரு.
சரி ஓகே, ஹாப்பி இல்லை?
நம்ம இந்த பாரு குரங்கு கிட்ட போட்டு டீ கடையில் இருக்கோம்.
சரி ஓகேவா, பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம்.
நான் கொஞ்சம் பைத்தியக்காரி மாதிரி தான் இருப்பேன். குளிச்சுட்டு வந்தனால அப்படி இருக்கு. செம்ம என்ஜாய். எனக்கு பிடிச்சிருந்ததா?
செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக ஊர்.
இது எங்கள் ஊர்.
நம்ம லொக்கேஷன் லொக்கேஷன்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வியூஸ் எல்லாமே உண்மையிலே.
நாங்கள் இப்போ ஒகேனக்கல்ல தான் இருக்கோம். நாங்கள் திரும்ப இப்போ வந்து எங்கள் ஏரியாவுக்கு போகிறோம். பஸ் பிடிச்சி பஸ்ஸு வந்து அஞ்சரை மணிக்கு தான் வரும். இன்னும் டைம் இருக்குது. ஸோ அதனால் டீ குடிக்க
அதோட டீயை டீயை சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். உண்மையிலே இந்த விளாக் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் விளாக் முடிக்க போகிறோமா?
அவ்வளோதான், வேறு என்ன இருக்குது, வீடு கிளம்ப வேண்டாம்.
சரி, விளாக் வந்து நிறைய கண்டினியூ பண்ண முடியல. குடிச்சது சி குளிச்சதெல்லாம் எடுக்க முடியல. சரி, வேறு என்ன பண்ணுறது? குளிக்கும் போது எடுக்க ஆள் இல்லை. ஐஃபோன் பத்திரமா வச்சுக்கணுன்றதுக்காக நாங்கள் பேக்லேயே வச்சிட்டோம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவுக்கு போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.